நடிகர்களுக்கு அதிகமான ஃபேன்ஸ் பட்டாளம் இருக்கிறது வழக்கமான ஒன்று தான். ஆனால் டைரக்டர்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கிறது ரொம்பவே கம்மி தான். அதில் ரொம்பவே முக்கியமானவர் அப்படின்னா lokesh kanagarajனு சொல்லலாம். மாநகரம் மூவி மூலமாக டைரக்டராக இன்ட்ரோ ஆன இவர் தொடர்ந்து கைதி, மாஸ்டர் போன்ற மூவிஸை டைரக்ட் பண்ணி ஒரு சராசரி வெற்றியை கொடுத்திருந்தாரு. ரீசெண்டாக இவரோட டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட்டான மூவிஸ் விக்ரம் அண்ட் லியோ. அடுத்ததா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு தலைவர் ஒன் செவன்டி ஒன் மூவியும் டைரக்ட் பண்ணிட்டு வராரு. இப்படி ரஜினி, கமல், விஜய்னு டாப் ஹீரோக்களை வச்சு பல ஹிட்டுகளை கொடுத்த இவர் ஜி ஸ்குவாட் அப்படின்ற பெயர்ல தயாரிப்பு நிறுவனம் ஒன்றை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. தான் கூட இது வரைக்கும் எல்லா படங்கள்லையும் ஒர்க் பண்ண துணை டைரக்டர்களை சிறந்த ஒரு டைரக்டர்களா மாற்றுவதற்காக தான் இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டது அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில ஜி ஸ்குவாட் நிறுவனத்தால ஒரு புது மூவி ஒண்ணு தயாராக போகுது. lokesh kanagaraj கூட ஸ்டார்டிங்ல இருந்து ஒர்க் பண்ற அசிஸ்டன்ட் டைரக்டர் ரத்னகுமார் டைரக்ட் பண்ற அடுத்த மூவியை ஜி ஸ்குவாட் தயாரிக்குது. இந்த மூவில லாரன்ஸ் மாஸ்டர் ஹீரோவா நடிக்க போறாராம். அது மட்டும் இல்லாம அவரோட லீட் ரோல்ல நயன்தாராவும் நடிக்க போறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. விக்ரம் மூவில விஜய் சேதுபதி நடிச்சு செம்மையா ஹிட்டான Santhanam character first Raghava Lawrence தான் நடிக்க இருந்தாரு அப்படின்றது உங்கள எத்தனை பேருக்கு தெரியும்?